இருக்கின்றன. என்ன, மாப்பிள்ளையாக ஊர்வலம் வரும் சுந்தரரை அந்த கிழவர் என்ன பண்றாரு? ஏய் நில்லு, நீ என் அடிமை, என்ன அனுமதி இல்லாமல் நீ எப்படா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறார். உடனே இவர் வந்து, நீ என்ன பித்தனா அப்படிங்கிறார். என்ன, உடனே சிவபெருமான் என்பதை அறிந்து, ஐயா உங்களை பித்தன்னு திட்டிட்டேன், உங்களை எப்படி சாமி பாடுவேன்னு கேட்கும் பொழுது அவருக்கு ஒரு அடியெடுத்து கொடுக்கிறார் பெருமான். பித்தா பிறை சூடின்னு பாடு. அப்படி அவர் பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா என்று பாடுகிறார். இதில் வேடிக்கை என்றால், பித்தன் பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான்? காலில் போட்டு மிதித்த பொருளை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவான் இல்லையா? அப்படித்தானே நடந்தது. அதுபோல இந்த தட்சயாகத்துல கலந்து கொண்ட தேவர்களை எல்லாம் இறைவன் தண்டிக்கிறார். வீரபத்திரரை விட்டு சந்திரனை தன் காலில் வச்சு தேய்க்கிறார். பிறகு அதை எடுத்து தலையில தூக்கி வச்சுக்கிறார். இந்த ஆளே உதைப்பாரு, தேய்ப்பாரு, தூக்கி தலையில வச்சுப்பார். இந்த செய்கை பைத்தியகாரத்தனமானது. என்னுடைய அவிர்வாகம் கொடுக்காத அந்த தட்சனுடைய வேள்வியில் கலந்து கொண்டாயான்னு போட்டு சந்திரனை போட்டு ஒரு மிதி மிதிக்கிறாரு. அப்புறம் தூக்கி தலையில வச்சுக்கிறார். இது பைத்தியகாரத்தனம் இல்லையா? அதனால நாம் எந்த பிழைகள் செய்தாலும் நாலு சாத்து சாத்திட்டு அருள் செய்வார். சும்மாலாம் அருள் செய்ய மாட்டார் அவரு. தன் சகலையை போட்டு என்ன பண்ணார்? சகலதான சந்திரன் தாட்சியாயனுடைய.